சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றிய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. எனது குருமார்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் ஒரு சிறிய சிந்தனையாக எனக்குள் எழுகின்ற சிறு சிறு சிவ சிந்தனைகளை உங்களோடு பதிவிட்டு கொண்டு வருகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது மா அருள் தரும் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இந்த சிவபுராணத்துல எழுபத்தி எண்பத்தி ஆறாவது பாடல்ல இருந்து ஒரு சின்ன சின்ன வரிகளை நம்ம இப்ப சிந்திக்க போறோம். ஒரு ஐந்து நிமிடங்கள் சிறிய சிந்தனையாக. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார். போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நல்லுரு நல்இருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே. இது இந்த திருவாசகத்துல எண்பத்தி அஞ்சு ஆறாவது அதுல பிறகு உள்ள இந்த வரிகள். இதுல போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் அப்படின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்? இதுக்குதான் நம்ம திருமுறைகளை பாடணுங்கிறது. அப்ப போற்றுதல் அப்படின்னா சிவபெருமானை நாம் போற்ற வேண்டும். புகழ்தல் அப்படின்னா இந்த புகழ்ச்சி, சிவபெருமானுடைய புகழ்ச்சி பாடலாகிய அவனுடைய அருள் திறத்தை பன்னிரு திருமுறை பாடல்களில் அவனுடைய அருட்குணத்தையும் அருள் செயல்களையும் நம்ம வந்து பெருமானை வணங்கி புகழ்ந்து பாட வேண்டும். அரணே ஓ என்றென்று, அரண் சிவபெருமானே சிவபெருமானே என்று ஓலமிட்டு அலறியும் மாணிக்க வாசகர் சொல்வார். சிவனே சிவனே என்று அப்படி நம்ம வந்து நமச்சிவாயா நமச்சிவாயா திருச்சிற்றம்பலம் இப்படி எல்லாம் சொல்லி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறாருங்க. அதுதான் இந்த பாட்டுக்கு வந்து. அப்ப போற்றி புகழ்ந்திருந்து நம்ம இதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம மனசுல இருக்கிற பொய்மை போய் மெய்மை வரும். போற்றி புகழ்ந்து போற்றி அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த பொய்மையெல்லாம் பெருமான் வந்து நீக்கி நம்மளை வந்து உண்மையா நல்ல உண்மையா ஆக்குவார். இந்த உண்மையா ஆக்குவாருங்கிறதுனா என்ன தெரியுங்களா? அறிவில்லாம இருக்கிற நமக்கு சிந்திக்கக்கூடிய அறிவையும், பழமையெல்லாம் நாம் இந்த உலகத்தினுடைய எப்படி வந்தோம், எது எதன் வழியாக வந்தோம், இப்ப நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், தான் என்ற அகங்காரத்தில் இருக்கிறோமா, நான் என்ற அகங்காரம், என்னுடையது என்ற அகங்காரம், இந்த உடல் எனக்கு சொந்தமானது, இந்த ஊர் எனக்கு சொந்தமானது, இப்படியே நம்ம வந்து அந்த அறிவில்லாத பேசுறதுக்கு பேரு தாங்க பொய்மையை நீக்கி மெய்மையை தருகின்ற பெருமான் இல்லையா? போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு மெய்யானார். அப்ப இந்த மெய்யாகுதல் என்ன அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த தான் என்ற அகந்தையும், நாம் சில நேரங்கள்ல பொய் பேசுறோம். பொய் பேசுறது வந்து அறியாமையில் பேசக்கூடியது, அறிவு இல்லாமல் பேசக்கூடியது. என்ன அறிவுன்னா, என்னப்பா என்ன பார்த்து நீங்க அறிவு இல்லாம பேசுறேன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி அதுக்கு அர்த்தம் இல்லைங்க. இப்ப இப்ப நம்ம பொதுவா இப்ப என்னாலதான் இது நடக்குது அப்படின்னு நான் சொல்றேன். இது நான் என்னால நடக்குது, நான் தான் செய்த, இதுதான் அறியாமையில் பேசக்கூடியது. இப்ப நான் போய் ஒரு நல்ல பழுத்த சிவனடியார்ட்ட சொல்றேன்னா அவர் சொல்லுவாரு, எப்பா உன்னால இது நடக்கலப்பா, எல்லாம் சிவபெருமானால நடக்குது, இது உன் செயல் அல்லப்பா, அது சிவன் செயல், இது உன் உடம்பு அல்லப்பா, அது சிவன் கொடுத்த உடம்பு. இப்படி அறிவை வளர்த்து கொள்ளுதல், சிவ அனுபவம் பெறுதல் சைவ சித்தாந்த நூல்கள் நமக்கு சொல்கிறது, பன்னிரு திருமுறை நூல்கள் நமக்கு சொல்கிறது. இதுதான் பொய் கெட்டு மெய்யாதல் அப்படின்னா அறிவில்லாம பேசக்கூடியவர்கள் அறிவு உடையவர்களாக மாறுவதே பொய் கெட்டு மெய் ஆகுதல் என்று பொருள் என்று அடியனுக்கு தெரிந்ததை உங்களோடு நான் வந்து பகிர்கிறேன். அதுதான் இந்த பாட்டுல வந்து நமக்கு வந்து சொல்றாரு. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, வெவ்வேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆகிய இந்த உடம்பு, இந்த உடம்புக்குள்ளேயே தங்கி கிடக்க பெற்று, நான் தங்கி கிடக்க பெற்று இந்த நமக்கு உடம்ப கொடுத்திருக்கிறான். ஆனா ஆற்றேன் ஆயினும் ஆயினேன், ஆற்றேன் ஆயினேன், ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே அப்படிம்பாரு. எம் ஐயனே சிவனே ஓம் நம சிவாயா என்று முறையிட்டு வணங்கி அந்த திருப்புகழை, பெருமானுடைய புகழ்ச்சி பாடல்களை ஓதி இருந்து அறியாமை நீங்கி அறிவுரு வானார்கள். அறிவு உருவானவர்கள், அறிவு உருவான் அறிவுருவானவர்கள், அறிவுருவானவர்கள், அறிவு உருவானவர்கள், அறிவுருவானவர்கள். அப்படி மறுபடியும் இந்த உலகத்தில் வந்து இந்த வினையிலே சிக்கி நாம் பிறவியை அடையாமல் இருக்க பெருமான் வழி செய்வார். வஞ்சத்தை உடைய ஐம்புலன்களுக்கும் இடமான உடம்பாகிய கட்டினை அறுக்க வல்லவர். இந்த இந்த உடலாகிய இந்த ஐம்புலன்களுக்கு ஆசைப்பட்டு நம்ம வந்து இதுலயே கடந்து மூழ்காம நம்மளுடைய பிறவிய வேறறுக்க வல்லவன் அப்படிங்கிறது இந்த பாடலுக்கு வரியாக. அப்புறம் பெருமான் வந்து நடு இரவில கூத்தினை பலகாலம் பயில்கின்ற தலைவன், தில்லையுள் கூத்தவன், தில்லையுள் நடிப்பவன். கூத்தாடுதல்னா நடிக்கிறது. அப்படி இந்த பாடல்கள்ல பொருள் வரும். ஆக போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, அடியார் பெருமக்களே, நம்ம கிட்ட இருந்த அறியாமை எல்லாம் போய் நம் அறிவானவர்களாக, அறிவு உருவானவர்களாக நாம் வாழ சிவபெருமான் நமக்கு வழி செய்வார் என்று சொல்லி இந்த சிறிய சிந்தனையை, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை உங்களோடு பகிர்கிறேன். எல்லா உயிரும் இன்பமாய் வாழ எல்லாம் வல்ல ஈசனிடம் வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.